அனைத்துலக ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். திருவாக்கும் செய்கர்மம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானூர் மாணிமுத்தனை காதலால் கூப்புவார்தம் கை. இன்றைய வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு அப்படிங்கிறது சனி பெயர்ச்சி. சனி பெயர்ச்சி அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல என்னுடைய குலதெய்வத்தையும் காவல் தெய்வத்தையும் நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி நான் இந்த பதிவை தொடர்றேன். அதாவது சனி பெயர்ச்சி அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சனி பகவான் சரியான தமிழ் வருடம் குரோதி வருடம் பங்குனி மாதம் 15ஆம் தேதி இரவு மணி 9:44க்கு, இதுவே ஆங்கில தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2025வது வருஷம் மார்ச் மாதம் 29, தமிழ் வந்து பங்குனி 15 தேதி. இந்த தேதியில் இரவு 9:44க்கு கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகி போகிறாங்க சனி பகவான். அது இது வரைக்கும் தன்னுடைய சொந்த வீடான கும்ப வீட்டில் மூல திரிகோண வீட்டில் இருந்து மீன வீட்டுக்கு பிரவேசிக்கிறது அப்படிங்கிறத பற்றியும் இதனால் ஏற்படக்கூடிய பலன்களை பற்றியும் தான் நம்ம வந்து பார்க்குறோம். இதில் 12 ராசிக்கு என்ன விதமாக பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். பொதுவாக ஒவ்வொரு ராசிக்கு தனித்தனி வீடியோவும் பார்க்குறோம். இதில் சனி பகவான் யார் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா சூரியன் புத்திரன் தான் சனி. சனியின் புத்திரன் மாந்தி. அதாவது சனியின் புத்திரன் வந்து மாந்தி அல்லது குளிகன்னு சொல்லுவாங்க. இதில் சனியினுடைய நிலை அமைப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சனி வந்து மேற்கு திசைக்கு அதிபதி, மேற்கு திக்குக்கு அதிபதி. சூரியன் கிழக்க உதித்து மேற்கு மறைகிறாங்க. அதுக்கு நேர் எதிராக இருக்கக்கூடிய பிளானட் யாருன்னு கேட்டிங்கன்னா சனி பகவான். அதாவது 12 ராசிகளில் காலபுருஷனுக்கு 7ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய துலாம் வீட்டில் உச்சமடையக்கூடியவரும் மேஷத்தில் நீச்சமடையக்கூடியவருமான இந்த சனி பகவான் இருள் கிரகம் என்றும் நீதி கிரகம் என்றும் நீதி பாரபட்சமற்ற நீதிவான் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதாவது வந்து ஒரு நீதிபதி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தவறுகளை விசாரித்து மரண தண்டனையாக இருக்கலாம், ஆயுள் தண்டனையாக இருக்கலாம், தங்களுடைய உணர்வுகளுக்கு அப்பாற்பட்டு நீதி வழங்குறாங்க. அந்த ஒரு தன்மையில தான் சனி பகவான் அப்படின்ற ஒரு கிரகம் அமைப்பு அப்படிங்கிறது இருக்கு. அவருக்கு ஈவு இரக்கம் அப்படிங்கிறதுலாம் கிடையாது அப்படின்ற அச்சம் வந்து மக்களிடையே நிறைய இருக்கு. அப்படிலாம் கிடையாது. ஒரு தனிப்பட்ட ஒரு நபருடைய ஜாதகத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய கர்ம வினைகள் என்ன அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கான சரியான பலாபலன்கள் என்ன அப்படிங்கிறத கொடுக்கறதுல சனி பகவான் வந்து சரியான ஒரு நிலையில் இருக்கிறாரு அப்படிங்கிறதுனால தான் நம்ம அவரை வந்து நீதிமான் அப்படின்னு சொல்கிறோம். அவருக்கு வச்சிருக்க பேர் வந்து ஒரு சரியான பேர் தான். இவர் வந்து மேஷத்தில் நீச்சமடைகிறார் அப்படிங்கிறதுனால மேச ராசிக்காரங்களை பாதிக்க மாட்டார் அப்படின்ற ஒரு கருத்தும் இருக்கு. இந்த 12 ராசிகளில் முதலாவது ராசியில தான் சனி பகவான் நீச்சம் அடைகிறாரு. சனி பொறுத்த வரைக்கும், சனி பகவான் பொறுத்த வரைக்கும் மேற்கு திக்கில் தான் பலம் அதிகம். அதாவது மேற்கு திக்கு அப்படின்னு பார்க்கும்போது மிதுனம், துலாம், கும்பம் மேற்கு திசை. இதில் கும்பராசியில திக்பலம் அடைகிறாங்க. ஒரு ஜாதகத்தில் 7ஆம் வீட்டில் சனி பகவான் நிற்கும்போது அந்த சனி பகவானுக்கு வந்து 7ஆம் வீடு மேற்கு வீடு அப்படின்னு பேர். அங்கே திக்பலம் அப்படின்ற ஒரு அமைப்பில் வந்து பலம் அடைகிறாங்க சனி பகவான். இப்படிப்பட்ட சனி பகவான் மக்களிடையே ஒரு தவறான கருத்து இருக்கு. சனி வந்து ஒரு இருள் கிரகம், சனி பகவான் வந்து ஒரு துன்பங்களை மட்டும் தரக்கூடிய ஒரு கிரகம். 2.5 ஆண்டு, அதாவது மொத்தம் 7.5 ஆண்டுகள் அவருக்கு வந்து துன்பம் கொடுக்கறதுக்கு மட்டுமே அதிகாரம் கொடுத்து வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் இருக்காங்க.
அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. நவ கிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலுமே ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு பணிகளை செய்வாங்க. அதில் 9 கிரகமும் இணைஞ்சால் மட்டும்தான் ஒரு பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். அதில் சனி பகவானுடைய பங்கு அப்படிங்கிறது ஒரு சிறப்பான ஒரு இடத்துல இருக்கும். இதில் நம்ம பார்க்குறது சனி பெயர்ச்சிக்கான பலன்கள். சனி பெயர்ச்சி 2025, 2025லேருந்து 2027 வரைக்கும் இந்த 2.5 ஆண்டு காலகட்டம், அதாவது 2.5ன்னு சொல்கிறோம். 2.5 ஆண்டு காலகட்டம் வந்து மீன ராசியில் பெயர்ச்சி ஆகக்கூடிய இந்த சனி பகவான் மீன ராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறாங்க. இதே சமயத்தில் அந்த வீட்டு அதிபதியான குரு பகவான் தன்னுடைய வீட்டுக்கு 4ஆம் வீடான மிதுனத்தில் தன்னுடைய சொந்த ராசி நட்சத்திரத்திலேயே பிரவேசிப்பாங்க. அதாவது குரு பகவானுக்கு 3 நட்சத்திரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு ஜோதிட சாஸ்திரத்தில். அதில் புனர்பூச நட்சத்திரத்தில் பிரவேசிப்பாங்க. சனி பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பயணிக்கும் போது குரு பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூசத்தில் பிரவேசிப்பாங்க. ஆகையால் இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்பவும் ரொம்பவும் உத்தமமான பலன்களை மக்களுக்கு, பொதுமக்களுக்கு, வணிகம் செய்யக்கூடியவங்களுக்கு, தொழில்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு, குருமார்களுக்கு, ஆன்மீகத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு, ஆன்மீகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு, பொது சேவையில் ஈடுபடக்கூடியவங்களுக்கு, பொது காரியங்கள், அதாவது இறை காரியங்கள் இதிலெல்லாம் ஈடுபடக்கூடியவங்களுக்கு இந்த 2.5 ஆண்டு காலகட்டமும் ரொம்ப சிறப்பான உன்னதமான உத்தமமான பலன்களை இந்த சனி பகவான் கொடுக்க காத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படிதான் இந்த கிரக நிலைகள் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. சனி பகவான் மட்டும் வச்சுக்கிட்டு நம்ம ஒரு பெயர்ச்சி பலன்களை சொல்ல முடியாது. சனி பகவான் மற்ற வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு பகவான், ராகு, எது இவங்களுடைய பெயர்ச்சியின் அடிப்படையில் தான் தன்னுடைய பலன்களை முழுமையாக ஒரு ராசி கொடுப்பாங்க. இதில் வந்து நற்பலன்களை ஏற்படுத்தக்கூடிய ராசி அமைப்பு இந்த கோச்சார ரீதியில் அப்படின்னு பார்க்கும்போது ரிஷபம், கடகம், துலாம், மகரம் மற்றும் கன்னி இந்த 6 வீடுகளுக்கும் மிகவும் உன்னதமான பலன்களையும், மற்ற 6 ராசிகளான மேஷம், மிதுனம், சிம்மம், விருச்சிகம், விருச்சிகத்துக்கு கூட நல்ல பலன்களை செய்யும். அதில் துலாமுக்கு மட்டும் வந்து ரொம்ப உத்தமமான பலன்களை செய்யும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் விருச்சிக ராசிக்கு அதிக நற்பலன்களை தரும், மகரத்துக்கு உன்னத பலன்களை தரும், கும்பத்துக்கு இதுவரைக்கும் இருந்த கஷ்டங்கள் குறைஞ்சி இனி நல்ல ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது இந்த சனி பெயர்ச்சியில் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இந்த 6 ராசிகளுக்கு, அதாவது மேஷ ராசிக்கு துன்பம் அப்படின்னு எடுத்துட்டா கூட ரிஷப ராசிக்கு நல்லா இருக்கு, கடக ராசிக்கு நல்லா இருக்கு, துலா ராசிக்கு காட்டிலும் விருச்சிக ராசிக்கு நல்லா இருக்கு, கன்னி ராசிக்கு நல்லா இருக்கு, மகர ராசிக்கு நல்லா இருக்கு. இந்த 6 ராசிகளுக்கும் நற்பலன்களும், மற்ற 6 ராசிகளுக்கு பெரிய கெடுதல் இல்லை அப்படின்ற ஒரு நல்ல வார்த்தையை சொல்லி நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். மின்னார் தடமதில் சூழ் வில்லிப்புத்தூர் என்றொருகால் சொன்னார் கடற்கமலம் சூடினோம், முன்னால் கிளி அறுத்தான் என்றுரைத்தோம், கீழ்மேல் சேரும் வழியறுத்தோம் நெஞ்சமே வந்து. சென்றால் குடையாம் இருந்தால் சிங்காசனமாம் நின்றால் மரவடியாம் நீள்கடலுள் என்றும் புனையாம் மணிவிளக்காம் பூம்பட்டாம் புல்குமனையாம் திருமார்க்கரவு. நாள் என் செய்யும் கோல்தான் என் நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் கூரேசர் இருதாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகன் தோளும் தடக்கையும் என் கண் முன் வந்து தோன்றிடினே.
மீன ராசிக்கு உண்டான 2025 சனி பெயர்ச்சி பலன்களை பார்த்துட்ருக்கோம். இந்த 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி இரவு மணி 9:44க்கு இந்த சனி பெயர்ச்சியானது கும்பத்திலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகுது. அப்போ மீனராசிக்கு தான் நம்ம பலன் பார்க்குறோம். மீனராசிக்கு தான் சனி பகவான் பெயர்ச்சியாகி வர்றாங்க. இதுக்கு சரியான தமிழ் தேதி அப்படிங்கிறது குரோதி வருஷம் பங்குனி மாதம் 15ஆம் தேதி இரவு 9:44க்கு நடக்குது. இதுக்கு இந்த சனி பெயர்ச்சி நேரத்தில் என்ன செஞ்சால் யோகத்தை கொடுக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. அதாவது நீங்கள் சிவனை வழிபாடு பண்ணக்கூடியவங்களாக இருக்கும் பட்சத்தில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய, வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு போய் நவ கிரகங்களை பார்த்து வழிபட்டு வந்தால் சனி பகவானை ஏற்படக்கூடிய குற்றங்கள் அப்படிங்கிறது, குறைகள் அப்படிங்கிறது நிவர்த்தியாகும் நிச்சயமாக. அதுக்கு தான் நவகிரகத்தை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது, பெருமாளை வழிபாடு பண்ணக்கூடியவங்க மீன ராசியே பெருமாளுடைய ராசி, திருப்பதி பெருமாளுடைய ராசி தான் மீன ராசி. ஏன்னா அங்கே தான் தன்னுடைய சொந்த நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தை அவர் வச்சிருக்காரு. அங்கே இன்னைக்கு சனி வேற வந்திருக்காரு. அவரும் சனிக்கும் பெருமாளுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. ஸோ பெருமாளை வழிபாடு பண்ணக்கூடியவங்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலில் போய் ஹனுமனை வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பை கொடுக்கும். பெருமாளே ஹனுமனை நம்பி தான் மகாபாரத போரில் ஜெயிச்சார். சப்த சிரஞ்சீவியில் அனுமன் ஒருத்தர். பெருமாள் எப்படி சார் வந்து மகாபாரத போரில் ஜெயிச்சார்னா, பெருமாள் ஓட்டின தேரில் இருந்த கொடியினுடைய உருவம் அனுமனுடைய உருவம். ஸோ அப்போ இந்த பெருமாளுடைய அமைப்பு கொண்ட மீனராசி அனுமன் வழிபாடு சிறப்பு. ஏன் அனுமன் வழிபாடு சிறப்பு அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, 12 7 8 அன்பான் 10 5 4 இருந்திட 8 2 சனி இருந்திட்டானால் தனமுயிர் சேதமாகும், தனிச்சிறை மானபங்கம், தன்னறிவாளை மோசம், மாடி விட்டு மனை விட்டு மருது மாநகரம் ஏகுவானே அப்படின்னு பாடல். என்ன சொல்லுது இந்த பாடல்னா, சனி பகவான் ஜென்மத்தில் வரக்கூடாது. இப்போ உங்களுக்கு மீனராசிக்கு ஜென்மச்சனி, சந்திரன் மேலே சனி வரக்கூடாது, 2ல் வரக்கூடாது, அதே மாதிரி 4ல் வரக்கூடாது, 10ல் வரக்கூடாது, 5ல் வரக்கூடாது. இந்த இடங்களில் வரக்கூடாது. வந்தால் மாடி விட்டு மனை விட்டு உயிர் சேதமாகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிற ஒரு நெகட்டிவான பாடலை இங்கே வைக்கிறாங்க. அப்போ ஜென்மச்சனி அப்படின்ற ஒரு கான்செப்டை கொடுக்குறாங்க. பொதுவாக ஏழரை சனி அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் நமக்கு உடன்பாடு இல்லை. இருந்தாலும் கோச்சார கிரகத்துக்கு நம்ம பலன் சொல்கிறோம் அப்படிங்கிற அடிப்படையில் கோச்சார கிரகத்துக்கு 20% பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. மற்ற 80% சுயஜாதம் தான் ஒரு பலனை முடிவு செய்யும். மனசாட்சிக்கு விரோதமாக பலன் சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் கோச்சாரத்துக்கும் சுயஜாதத்துக்கும் இருக்குமான தொடர்பை நான் இங்கே வந்து விளக்கி காட்டுறேன்.
ஸோ இப்போ இந்த 20% பலன்களில் எங்களுக்கு நடக்குமா நடக்காதான்னு கேட்டிங்கன்னா அதை உங்கள் சுயஜாதகம் தான் முடிவு செய்யணும். அப்போ இந்த 20% சொல்லக்கூடிய பலன்கள் கண்டிப்பாக நடந்தே தீரும், அதில் மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை. அப்போ இது எப்படி நடக்கும், பெருசாக நடக்குமா சின்னதாக நடக்குமா அப்படின்னு கேட்டால், உங்கள் சுயஜாதகம் சப்போர்ட் பண்ணால் பெருசாக நடக்கும். உங்கள் சுயஜாதகம் இதுக்கு சப்போர்ட் பண்ணல, ஒரு நெகட்டிவான விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ணல அப்படின்னா அது சுருக்கமாக குறைவான கெடு பலன்கள் கொடுத்துட்டு ஒதுங்கி போயிட்டே இருக்கும். இதுதான் ராசி பலன் இருக்கக்கூடிய உண்மை நிலை அப்படிங்கிறது. சரி, இப்போ மீன ராசி போவோம். மீன ராசியினுடைய குணாதிசயங்கள் என்ன, கிரக நிலைகள் என்ன, பலன்கள் என்ன அப்படியே வரிசையாக பார்த்துருவோம். மீன ராசியினுடைய குணம் அப்படிங்கிறது ரெண்டு மீன்கள் துள்ளி கொண்டிருக்கக்கூடிய ஒரு உருவமைப்பு தான் மீனராசி. மீன ராசியில் சுக்கிரன் உச்சம், புதன் நீச்சம் அப்படின்ற ஒரு கான்செப்ட் அங்கே இருக்குது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது குருவினுடைய வீடு அப்படிங்கிறதுனால நல்ல குணங்கள் நல்ல எண்ணங்கள் அப்படிங்கிறது நிறைய இருக்கும். மீனராசிக்கு பொதுவான பலனில் ஒன்று இருக்குது, காதல் செட் ஆகாது. லவ் பண்ணால் ஃபெயிலியராக தான் ஆகும் மீனராசி மட்டும். லவ் மேரேஜ் நடக்காது மீனராசிக்கு. ஏன்னா அங்கே புதன் நீச்சம், சுக்கிரன் உச்சம். அதே நேரத்தில் மீனராசிக்கு பொதுவான கான்செப்ட் என்ன, திருமண வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும், உத்தமமாக இருக்கும் அப்படின்ற ஒரு கருத்தியல் இருக்குது. ஸோ இப்போ மீனராசிக்காரங்களுடைய குணம் அப்படிங்கிறது உயர்வான குணம், உயர்வான எண்ணம், பாரம்பரியத்தை மதிக்கணும், பாரம்பரியத்தை காப்பாற்றணும், பெரியவங்களை மதிக்கணும். அதாவது மீன்கள் எப்படி எல்லா நேரமும் தூய்மையாக இருக்குது, தூய்மையை விரும்புதோ அது மாதிரி ஒரு அசுத்தமான விஷயங்களோட தூய்மைப்படுத்தி பார்ப்பாங்க. தங்கள் குடியிருக்கிற இடத்த வந்து ரொம்ப சுத்தபத்தமாக வச்சுக்குவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் இருக்குது. நல்ல எண்ணங்கள், நல்ல குணங்கள் இதெல்லாம் நிறைய இருக்கும். கால் சம்மந்தப்பட்ட, பாதம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை மீனராசி சந்திக்கும் வாழ்க்கையில். மீனராசிக்காரனுடைய கேரக்டர் அப்படிங்கிறது நல்ல குணம், கணக்கு வழக்கில் ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. யாருக்கு உதவணும் யாருக்கு உதவக்கூடாது அப்படிங்கிறது தெளிவாக தெரியும். அதே நேரத்தில் இந்த மீனராசிக்காரங்களால் எப்போதுமே இன்னொருத்தருடைய வாழ்க்கை பாதிச்சுக்கிட்டே இருக்கும். ஏதேனும் ஒரு வகையில் ஒன்று மீனராசிக்காரங்களுக்கு திருமணம் ஆகாமல் இருக்கலாம், அதனால் அவர் தம்பி திருமணம் பண்ணாமல் இருக்கலாம், இல்லை இவருக்கு குழந்தை இல்லாமல் இருக்கலாம், அதனால அவரும் கல்யாணம் பண்ணாமல் இருக்கலாம். இப்படி ஏதேனும் ஒரு வகையில் இவருடைய மீனராசிக்காரனுடைய சகோதரத்திலேயோ குடும்பத்திலேயோ இவரை இட்டு அங்கே ஒரு தொந்தரவு சொல்லும். ஏன்னா மீன்கள் இரண்டும் ஒன்றை ஒன்று வாழ கவ்விக்கிட்டே தான் இருக்கும். அப்போ இன்னொரு மீனுடைய வளர்ச்சியை தடுக்கிறது தான் மீனராசியினுடைய உருவ சின்னத்தினுடைய அமைப்பு அப்படிங்கிறது. சரி, இப்போ கிரக நிலைக்குள்ளே போயிடலாம். ஜென்மத்தில் சனி, அதான் ஜென்மம் 12 7 8 வான் 10 4 2 ஏறிட்டான் சனியே 8 2 தனமும் உயிர் சேதமாகும் அப்படின்ற பாடல். அப்போ ஜென்ம சனி அப்படிங்கிற கான்செப்ட் வருது. ஜென்மத்தில் சனி அப்படின்னா சந்திரன் மேலே சனி அப்படின்னு அர்த்தம். சந்திரன் ஒளி கிரகம், சனி இருள் கிரகம். சந்திரன் ஒளி கிரகம், சனி இருள் கிரகம். அப்போ ஒளியின் மேலே ஒரு இருள் சூழ்ந்தாச்சு. அப்போ இப்போ மனக்குழப்பம், மன சஞ்சலம், மன போராட்டம், எதை எடுத்தாலும் தப்பு தப்பாக செய்யக்கூடியது, தவறான ஆலோசனைகள், அதை கேட்க வேண்டியது, நல்ல ஐடியா கொடுக்கக்கூடிய நண்பர்களை விலக்கிட்டு ஒதுங்கிட்டு போக வேண்டியது, தப்பான ஐடியா கொடுக்கக்கூடிய நண்பர்கள் கூட சேர்ந்துக்கிட்டு சகவாசம் வச்சுக்கிட்டு அவங்க சொல்கிறத செய்ய வேண்டியது, அதனால பாதிப்புகளை சந்திக்க வேண்டியது அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான் சந்திரன் சனி சேர்க்கை சொல்லுது. சரிங்களா? இந்த சனி பெயர்ச்சி நம்ம டேட் சொல்லிட்டோம். குரு பகவான் உங்களுக்கு 3ஆம் இடத்துலேருந்து 4ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாங்க.
எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா மே 18ஆம் தேதி அன்னைக்கு பெயர்ச்சி ஆகிறாங்க. ராகு கேதுக்கள் மே 14ஆம் தேதி அன்னைக்கு பெயர்ச்சி ஆகிறாங்க. உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் கேது, 12ஆம் இடத்தில் ராகு. இது பயிற்சி. உங்கள் ராசி மேலே தான் இப்போ ராகு இருக்காங்க. ராகு பேராசை போக கிரகம். அவர் தன் வீட்டை விட்டு ராசியை விட்டு விலகி தன் 12ஆம் வீட்டுக்கு போகிறாரு, மறைவு ஸ்தானத்துக்கு போகிறாங்க. இதனால என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த பாதிப்புகள் உண்டா அப்படின்னா ராகு 12ஆம் வீட்டுக்கு போனால் 12ஆம் வீட்டை தொந்தரவு செய்வார்ன்றதான் உண்மை. ஆனால் அங்கே குருவினுடைய ஒளி விழுகுது. குருவினுடைய 9ஆம் பார்வை உங்கள் ராசிக்கு 12ஆம் வீட்டை பார்க்குது. அதனால் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தை சனி பார்த்து 10ஆம் இடத்தை குரு பார்க்குது. அதனால் தொழில் முயற்சிகள் ஏதேனும் நீங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, பண்ணினால் சிறப்பாக இருக்காது. முயற்சிகள் இப்போது உங்கள் சுயஜாதகம் ஒரு வேளை சப்போர்ட் பண்ணால் மட்டும் அது செய்யுங்க. வெளிநாடு போகக்கூடிய வெளிநாட்டு பயணத்துக்கு முயற்சி செய்வீங்க, அது உங்கள் ஜாதகம் சப்போர்ட் பண்ணால் மட்டும் செய்யுங்க. ஏன்னா வெளிநாடு போய் வம்பு வழக்கில் சிக்கணும், தொழில் பண்ணி வம்பு வழக்கில் சிக்கணுன்ற நேரமும் உங்களுக்கு கூட உண்டு. 12ஆம் இடம் சிறைவாசம், 12ஆம் இடம் தொழில் நஷ்டம். இந்த ரெண்டு கான்செப்டும் உள்ள இருக்குது. 12ஆம் வீட்டு ராகு அது செய்யும். ஆனால் குரு பார்க்கறதுனால அது தடுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டு. அது ஜோதிடர் கையில் இருக்குது. உங்கள் ஜாதகத்தை ஜோதிடர்கிட்ட கொடுத்து கேட்டு அதுக்கான வழிமுறைகளை பின்பற்றி நீங்கள் அதை செய்யலாம், தவறில்லை. அதே நேரத்தில் உங்கள் ராசிநாதன் எங்கே இருக்கார்? மே 14ஆம் தேதிக்கு மேலே உங்கள் ராசிக்கு கேந்திரம் ஏறுறார். மிக மிக மிகப்பெரிய விசேஷம். உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்குறாரு, உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்க்குறாரு, உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்குறாரு. 8, 10, 12 இடங்களை குரு பகவான் பார்ப்பது அப்படிங்கிறது மிகப்பெரிய உத்தமமான விஷயம். என்னன்னு கேட்டிங்கன்னா திடீர் தனவரவு, உயில் சொத்து, டாக்குமெண்ட்டு, தான செட்டில்மெண்ட்டு, எதிர்பாராத தனவரவுகள் வர்றதுக்கான காலகட்டம் எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த காலகட்டம் தான். அதே மாதிரி 10ஆம் இடத்தை குரு பார்த்தா தொழில் முயற்சியை தூண்டி விடுவார். 10 சனி பார்த்தா இழுக்க இடத்தை விட்டு மாற்றுவார். அப்போ வீடா, இடமாற்றமா, தொழிலா அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. ஏதேனும் சுப விரய செலவுகளை செய்யணும். ஆனால் வெளிநாடு போகிறதோ தொழில் தொடங்குறதோ சுப விரயமாக இருந்தாலும் உங்கள் ஜாதகம் சப்போர்ட் பண்ணால் மட்டும் அதை செய்யுங்க அப்படிங்கிறதான் அடியனுடைய கருத்து. அடுத்து பார்த்தீங்கன்னா படிப்பை பொறுத்த வரைக்கும் படிப்பு அவ்வளோ சிறப்பாக மீனராசிக்கு இல்லை. படிப்பில் தடை ஏற்படுத்தும். நீங்கள் படிக்கிற இடத்துலேருந்து இடத்த மாற்றும், வேறு இடத்துல போய் படிப்பீங்க அப்படின்ற ஒரு கணக்கு இருக்குது. அதாவது ஏதேனும் ஒரு வகையில் இடர்பாடுகள் ஏற்பட்டு உங்களாலேயோ அல்லது மற்றவங்களாலேயோ ஒரு சின்ன இடர்பாடுகள் படிக்கும் இடத்துல ஏற்பட்டு மீனராசிக்காரங்க படிப்புக்காகவோ அல்ல படிப்பில் ஏதோ ஒரு விதத்தில் தடையை சந்திக்கணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. இது சுயஜாதகம் தான் முடிவு பண்ணணும். ஆனால் படிப்பில் தடை ஏற்படும், இடமாற்றம் ஏற்படும், படிப்பில் இடமாற்றம் ஏற்படும். வெளிநாடு போய் படிக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு சிறப்பான காலகட்டம் இல்லை. அதை ஒரு 2 வருஷம் தள்ளி வச்சுக்கலாம், சரிங்களா? ஏன்னா ஜென்மச்சனி அப்படிங்கிறது தலையின் மீது இருக்கக்கூடிய சனி அப்படின்னு அர்த்தம். ஸோ இது சிறைப்படுதல் அப்படின்ற கான்செப்டில் வந்து வெளிநாடு போனால் அங்கே ஏதேனும் பாஸ்போர்ட்டில் சிக்கல், விசால சிக்கல் அப்படின்னு ஒரு பிரச்சனைகள் மாட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆகையினால இதை வந்து ஜோதிடர் கையில் கொடுத்து முடிவு செய்யுங்க. தசா புத்தி அந்தரம் என்ன சொல்லுதுன்றதை பார்த்துக்கோங்க. படிப்பை பொறுத்த வரைக்கும் 4ஆம் இடத்து குரு 8ஆம் இடத்தை பார்க்குறார். உங்களுடைய 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால ஆராய்ச்சி கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ரொம்ப சிறப்பான காலகட்டம். ஆராய்ச்சி படிப்புகளுக்கு சப்போர்ட் பண்ணும். உங்களுக்கு 12ஆம் இடத்திலாக ஆராய்ச்சி படிப்புகளுக்கு சப்போர்ட் பண்ணும். மருத்துவ படிப்புகளுக்கு மிக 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 உத்தமமான காலகட்டம். இப்போ 12th முடிச்சுட்டு நீட் எக்ஸாம் எழுதுறவங்களுக்கு உடனடியாக பாஸ் பண்ணக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது. கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் வாய்ப்புகள் குறைவான ஒரு அமைப்பில் தான் கிடைக்கும். டக்குன்னு கிடைச்சிது போனேன் பண்ணேன் ஜெயித்தேன் அப்படிங்கிறது இல்லை. கலைத்துறையில் புதுசாக முயற்சி பண்ணக்கூடியவங்க இறங்க வேண்டாம். பெண்கள் கண்டிப்பாக அந்த முயற்சிகள் இறங்க வேணாம். தேவையற்ற அசிங்கம் அவமானத்தை சந்திக்கக்கூடிய காலகட்டம். பாரப்பா 12 ஜென்மம் 2இல் பாங்கான முடவன் சஞ்சார நாளில் சீரப்பா சிறநோயும் அம்மை பேதி சிவசிவா ஜலபயமும் கிட்டும் பாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது தேவையில்லாத வம்பு வழக்கு, அதே மாதிரி நோய் கண்டம், அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள், கண்டத்தில் போய் மாட்டிக்கிறது, இப்படி தான் பாடல் சொல்லியிருக்கு. ஸோ அதனால் நீங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் வெளிநாடு போகிற முயற்சிகளும் தொழிலையும் நிறுத்தி வைங்க. ஆராய்ச்சி படிப்பு படிக்கிறவங்க, டாக்டர் படிக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். ஷேர் மார்க்கெட் நல்லபடியாக இருக்கும். இருந்தாலும் ஷேர் மார்க்கெட்டில் ஷேரை வாங்குறதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு பல முறை யோசிச்சு தான் வாங்கணும். கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு எச்சரிக்கை கொடுத்துருக்கோம். படிப்பு நம்ம சொல்லியாச்சு. படிப்பை பொறுத்த வரைக்கும் ப்ராப்ளம் இல்லை. 10th 12th படிப்பு மார்க்கு குறையும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் தகப்பன் மகன் உறவு சிக்கல்களை ஏற்படுத்தலாம். தாய் மகன் உறவு சிக்கல்களை ஏற்படுத்தும். கணவன் மனைவி உறவு சிக்கல் ஏற்படுத்தும். இதை பொறுத்த வரைக்கும் என்னதான் தீர்வு, என்ன பரிகாரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தர் மற்றொருத்தர்கிட்ட விட்டு கொடுத்து போகணும். அதாவது மீனராசிக்காரங்க வாழ்க்கை துணையிட்டையும் குடும்பத்திட்டையும் விட்டு கொடுத்து போகிறது தான் தீர்வு. சரிங்களா? அது மிகப்பெரிய ஒரு தீர்வு. அதே மாதிரி அனுமன் வழிபாடு இந்த காலகட்டத்தில் மீனராசிக்கு மிகப்பெரிய உத்தமமான ஒரு அமைப்பு. முடிந்த வரைக்கும் அதை செய்யுங்க. ஏன்னா மீன ராசி அப்படிங்கிறது சனி நிற்கிறார். சனி தான் அனுமன். சனி வந்து கூரை இல்லாத தெய்வங்கள் பேர். அனுமன் எங்கேயுமே பாருங்கள், சனி மேற்குக்கான கிரகம். பெருமாள் கிழக்கு திரும்பி இருப்பார். பெருமாளை பார்த்தபடியே வெளியே திருப்பாமல் இருப்பார் ஆஞ்சநேயர் மேற்கு பார்த்து. எங்கெல்லாம் அனுமன் வந்து பெருமாளோட இருக்கார், பெருமாள் கோயிலில் இருந்தார் அப்படின்னா கிழக்கு திரும்பி இருக்க மாட்டார், மேற்கு திரும்பி தான் இருப்பார். அதுவும் அவர் பார்த்த மேனிக்கே இருப்பார், கண்ணு கூட திரும்பாது. ஸோ அந்த மேற்கு அப்படிங்கிற திசைக்கு அதிபதியான சனி பகவான் மீன ராசியில் இருக்கார் அப்படிங்கிறனால அனுமன் வழிபாடு உங்களுக்கு ஏற்பட வேண்டிய பிரச்சனைகள்லாம் ஒதுக்கி கொடுக்கும். அசாத்திய சாதகா சுவாமின் அப்படின்னு அவருக்கு பேர். எது நடக்காதுன்னு முடிவாயிடுச்சோ அதை நடத்துறது தான் அவர் வேலை. நடக்கும்ன்ற விஷயத்துக்கு அவர் வேலையை வரவே மாட்டார். எது நடக்காதோ அதை நடத்தி வைக்கிறது தான் அனுமனுடைய வேலை. அதாவது ஒரு முறை ஜம்ப் பண்ணதில் வந்து இலங்கையை தாண்டிட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் நடைமுறையில் சாத்தியமே இல்லாத விஷயம், ஆனால் அவர் செஞ்சார். ஸோ அப்படிப்பட்ட அனுமன் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய விசேஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். கணவன் மனைவி உறவு பொறுத்த வரைக்கும் விட்டு கொடுத்து போகணும். எல்லா இடத்துலையும் பொறுமையை கடைபிடிக்கணும். ஏன்னா பொறுமைக்கான கிரகம் சனி உங்கள் சந்திரன் மேலே இருக்காங்க. பொதுவாகவே மீனராசிக்காரங்க வேகமும் பொறுமையும் வேகமும் பொறுமையும் இந்த அமைப்பு இருக்கும். இறை வழிபாடு, ஆன்மீக வழிபாடுகள் ரொம்ப முக்கியம். ஏன்னா குருவோட வீடு உங்கள் ராசி. அப்போ ஆன்மீகத்தில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த சனி பகவானுடைய தாக்குதல் அப்படிங்கிறது பெரிய அளவில் இருக்காது அப்படிங்கிற ஒரு உண்மை இருக்குது. புதிய தொழில்கள் தொடங்க வேண்டாம், அதை நிறுத்திக்கலாம்னு சொல்லிட்டேன். அதேமாதிரி வெளிநாடு முயற்சிகள் குறைச்சிக்கலாம், ஜோசியத்தை கேட்டு முடிவு பண்ணுங்கன்னு சொல்லியாச்சு.
கலைத்துறை, அரசியலில் இருக்கவங்களுக்கு பாதிப்பு கொடுக்கக்கூடிய காலகட்டம். இப்போ மீனராசிக்காரங்க அரசியலில் இருக்கவங்களுக்கு இப்போல்லாம் தொந்தரவு ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு, இனியும் ஏற்படும். அவங்களாம் ஜோசியரை அணுகி கேட்டுக்கிறது உத்தமமான விஷயம். மீனராசிக்கு அரசியலில் சிக்கல் உண்டு. ஏன்னா அரசியலுக்கான கிரகம் சனி. அவர் வந்து உங்கள் ராசி மேலே இருக்கார். அவர் இருக்கிற பொசிஷன் சரியில்லை. ஏன்னா சனிக்கு 12ல் ராகு. இந்த அமைப்பு வந்து அரசியல்வாதிகளுக்கு சிறப்பான அமைப்பு இல்லை. கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு சிறப்பான அமைப்பு இல்லை. போட்டித் தேர்வுகளை பொறுத்த வரைக்கும் ஜெயிக்கலாம், அது உறுதி. டாக்டருக்கு படிக்கக்கூடியவங்களுக்கு நல்லாயிருக்கும். ஆராய்ச்சி படிப்பு படிக்கக்கூடியவங்களுக்கு நல்லாயிருக்கும். ஏற்கனவே தொழில் பண்ணியிருக்கேன் சார், அதை கண்டினியூ பண்ணோம்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். கடுமையாக உழைக்கக்கூடியவங்களுக்கு இது பொற்காலம். கடின உழைப்பாளிகள், இரவு உழைப்பு செய்யக்கூடியவங்க, நைட் வாட்ச்மேனாக இருக்கக்கூடியவங்க, இல்லை இரவில் தான் நான் ஐடி ஃபீல்டில் இருக்கேன் சார், நைட்டில் தான் எனக்கு ஒர்க் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் ஐடி ஃபீல்டில் இருக்கவங்க ஒரு கம்பெனி விட்டு இன்னொரு கம்பெனிக்கு ஜம்ப் பண்ண வேண்டாம். ஜாப்பில் எந்த இடையூறும் இல்லை. அதே நேரத்தில் ஜம்ப் பண்ணலாம்னு தோண வைக்கும். ஜம்ப் பண்ணிங்கன்னா ப்ராப்ளம் கொடுக்கும். வேறு கம்பெனிக்கு போனீங்கன்னா அங்கே ஏதாவது ப்ராப்ளத்தை கொடுத்துரும் ஐடி ஃபீல்டை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி படிப்பு, பொருளாதாரம் இதெல்லாம் ஓரளவுக்கு சீராக தான் இருக்குது. மீனராசிக்கு பெரிய கெடுபலன்கள் எதுவும் இல்லை. மீனராசிக்கு நன்றியும் வாழ்த்துக்களும்.